தெரியுமா? மாஷாஅல்லாஹ், நீங்க School கட்ட போறீங்களா? School கட்டுற Processor என்னன்னு தெரியுமா? School கட்டுறது கவர்மெண்ட்ல Processor என்னன்னு தெரியுமா? அதுக்கு எங்க போயிட்டோம்னா டாக்குமெண்ட்ரி எடுக்கணும்ன்றது தெரியுமா?
School கெட்டை வந்து இவனும் கரப்பத்தானெலி பூச்சி, இவனுக்கு இன்னும் சரியா Processor தெரியா? ஆல்ரெடி உங்க என்னைய வந்து கூப்பிட்டுட்டாங்க. ஆசிப் அஸ்லாம் ஆசிப் அஸ்லாம் நவைத்து சௌமகதீன், நீங்க எங்கட ஊருக்கு நாவலப்பிட்டி ஒரு School கட்டி தரணும் வாங்கண்டு. நான் எடுத்த கைக்கு சொன்னேன், இந்த ஆசிப் அஸ்லாம் சும்மா வந்து கட்டி தர மாட்டார் டீச்சர். உங்களோட ஊரு மக்கள் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு லவ் லெட்டர் எழுதி, நீ ரெக்கார்டிங் போட்டீங்க, நான் ஐக்கிய தமிழ் பேசுவேன் தெரியுமா? இல்ல லவ் லெட்டர் எழுதி அந்த லவ் லெட்டர்ல பள்ளி சீல குத்தி தெரியுமா நீயத்து கடன் வச்சு நவைத்து சௌமகதீன் லெட்டர் அனுப்புங்க. அதுக்கு பிறகு முஃப்தி சாப் ஆசிப் ஆசிப் அஸ்லாம் முஃப்தி சாப் வருவாருண்டான். சொல்றதே ரெக்கார்டிங் தானே போட்டுக்கிறீங்க, ரெக்கார்டிங் கேட்ட மாதிரி தான் பேசணும். ஏண்டா பேசுறது ஆசிப் அஸ்லாம், அந்த பக்கத்துல கேக்குற லோயர் ஆயிக்கட்டும் ஜட்ஜ் ஆயிருக்கட்டும் உங்களோட மாப்பிள்ளை ஆயிக்கட்டும்.
பாருங்க சகோதரர்களே, இந்த வேடிக்கையை. ஏற்கனவே ஆசிஃப் அஸ்லம் School கட்டுறதா இருந்தால் அதனுடைய ப்ரொசஸரை பற்றி விளங்கப்படுத்தினார். அதுக்கு பிறகு அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ரி தேவைன்னு சொன்னார். இதையெல்லாம் தாண்டி இவர் ஜீனியஸ் லெவலில் உருவெடுத்துக்கிறார் பாருங்க. இப்போ என்னன்னு சொன்னால், professor ஐஸ் அஸ்லம் அவர்கள் அந்த வெறுமனே கேள்வி அனுப்பிட்டு சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை சம்பந்தப்பட்டவங்களுக்கு விளங்கப்படுத்தி கூட சொல்லிக்கிறார் பாருங்களே. என்ன ஒரு ஜீனியஸ் இவர். ம்? இவர் ஒரு ஐஸ் professor மட்டுமல்ல, இவர் ஒரு ஐஸ் லெப்ப, ஐஸ் முஃப்தி, இந்த அவதாரங்களை தாண்டி ஒரு ஐஸ் இன்ஜினியராக கூட மாறிட்டாருண்டா பாருங்களே. அல்சஃபா பிரைமரி ஸ்கூல்னு சொல்லி நாவலப்பிட்டியில் ஒரு தங்களுக்குன்ற ஒரு பாடசாலை அமைக்கக்கூடிய அந்த நிர்வாகத்துக்கு பாடசாலை ஒன்றை கட்டுறது எப்படின்னு வகுப்பெடுத்து சொல்லுகிறார். அந்த கன்றாவியையும் உங்களுக்கு காண்பிக்க நாங்கள் கடமைப்பட்டுட்டோம் மக்களே. மற்றது இந்த ரவுலத்துல் உலமாவை இவர் எப்படி டீல் பேசி மடக்கினாரோ அதே லெவலில் இவங்களையும் டீல் பேசி மடக்க முனைந்தார். அதற்கு இவங்க ஒத்துழைக்காதனால தான் இந்த பூச்சாண்டியெல்லாம் காட்டி இவருடைய ஐயரசி குணத்தை, இவருடைய உண்மையான சுயரூபத்தை காட்டுகிறார். எனவே இந்த விஷயங்களை விளங்கி கொண்டா போதும் மக்களே. இனியாவது இந்த கக்கூஸ் வாயனை கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நல்ல மக்களை கொண்டு, நல்லுள்ளம் கொண்டவங்களை கொண்டு இந்த ரவுலத்துல் உலமாவை கண்ணியமானவங்களை கொண்டு வழி நடத்தி கொள்ளுங்க. நம்ம மிதியால மக்களே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி ரமதான்.
அந்த School கேஸ் பேசுறான். அவன் அது யாருன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும் யாருன்னு.
அவன் நாவலப்பிட்டிக்காரனே இல்ல யார் தெரியுமா? அவன் ஊரெல்லாம் மண்ணை போட்டுட்டு தெரியுமா, அவன் பெரிய ட்ரிங்கர், ஆ ட்ரிங்கர் அவன் தெரியுமா. சாலிமார்ல போயிட்டு லிஸ்ட்ல பார்த்தா அவன் பேர் இருக்கு.
எனக்கு
இவன் வந்து அல் ஷிஃபாக்கு தள்ளி பிரிக்கிறான். அல் சஃபாக்கு இல்ல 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 இந்த அல் சஃபா Processor கேஸ் போயிட்டு கொண்டிருக்குதானே.
நான் உங்களை
நில்லு நில்லு, நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லவா? School கெட்டை வந்து இவனும் கரப்பத்தானெலி பூச்சி, இவனுக்கு இன்னும் சரியா Processor தெரியா? ஒரு School கெட்டுறேன்டா ஒன்னாவது வந்து கலாபத்தியாகாரிக்கு போகணும். கலாபத்தியாகாரியில இருந்து கொடுப்பான் வந்து எடுகேஷன் டிபார்ட்மெண்ட். எடுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுத்த கைக்கு கவர்மெண்ட் இன்ஜினியர் வருவான். கவர்மெண்ட் இன்ஜினியர் வந்துட்டு நாங்க கட்டினா பில்டிங்க்கு ரெண்டு கோடி போகுதா கவர்மெண்டால கொட்டேஷன் பாஸ் பண்ணுவான் நாலு கோடிக்கு தெரியுமா? அவன் சொல்லுற சிமந்தி, அவன் சொல்லுற கம்பி, அவன் சொல்லுற மண்ணு தான் வாங்கணும் தெரியுமா? தெத்ரோயா மண்ணுண்டா தெத்ரோயா மண்ணு தான் இருக்கணும். ஏண்டா நான் வாரியா போயிங்க எங்க நாங்க ஸ்கூல் கட்டி கொண்டிருக்கிறோம்? ஆஹ் மினிமா கட்டையில ஸ்கூல் வந்து நாங்க Processor போயிட்டு கொண்டிக்கு வேலையும் நடந்து கொண்டிருக்கு. இந்த அல்சஃபா டீச்சர் இருக்கிறாங்களே, இவங்க கொஞ்சம் வந்து பொல்லாதவங்க. இவங்க பொல்லாதவங்க இப்படித்தானே ஆஜியார்? உங்க அட்டம் இடும்புத்தனம். ஏண்ட மவுத்துக்கு முந்தி நான் ஒரு ஜியாரம் கட்டணும், எல்லாரும் வந்து என்னைய வணங்கணும், இதுதான் உங்களோட நியத்து. ஏண்ட மவுத்துக்கும் எனக்கு எனக்கு ஆல்ரெடி அவங்க கூப்பிட்டுட்டாங்க. நீங்க ரெக்கார்டிங் போட்டுக்கிறீங்களா? பரவாயில்ல. ஆல்ரெடி ஆல்ரெடி உங்க என்னைய வந்து கூப்பிட்டுட்டாங்க. ஆசிப் அஸ்லாம் ஆசிப் அஸ்லாம் நவைத்து சௌமகதீன், நீங்க எங்கட ஊருக்கு நாவலப்பிட்டி ஒரு ஸ்கூல் கட்டி தரணும் வாங்கண்டு. நான் எடுத்த கைக்கு சொன்னேன், இந்த ஆசிப் அஸ்லாம் சும்மா வந்து கட்டி தர மாட்டார் டீச்சர். உங்களோட ஊரு மக்கள் ஊர் மக்கள் எல்லாம் சேர்த்து ஒரு லவ் லெட்டர் எழுதி, நீ ரெக்கார்டிங் போட்டுக்கிறீங்க, நான் ஐக்கியத்த மாதிரி தான் பேசுறேன் தெரியுமா? இல்ல லவ் லெட்டர் எழுதி அந்த லவ் லெட்டர்ல பள்ளி சீல குத்தி தெரியுமா நீயத்து கடன் வச்சு நவைத்து சௌமகதீன் லெட்டர் அனுப்புங்க. அதுக்கு போற முஃப்தி சாப் ஆசிப் ஆசிப் அஸ்லாம் முஃப்தி சாப் வருவாருண்டன். சொல்றதே ரெக்கார்டிங் தானே போட்டுக்கிறீங்க, ரெக்கார்டிங் கேட்ட மாதிரி தான் பேசணும். ஏண்டா பேசுறது ஆசிப் அஸ்லாம், அந்த பக்கத்துல கேக்குற லோயர் ஆயிக்கட்டும் ஜட்ஜ் ஆயிருக்கட்டும் உங்களோட மாப்பிள்ளை ஆயிக்கட்டும், பேசுற ஆசிப் அஸ்லாம் சொல்றதை தான் கேட்கணும். ரெக்கார்டிங் தானே போட்டுக்கிறீங்க, சொல்றதை கேளு. இந்த அல்சிப்பா அல்சப்பா எல்லாம் நீங்க எல்லாம் நினைச்சு முஃப்திமார்களை கேவலப்படுத்தி உலமாக்களை கேவலப்படுத்தி நீங்க பில்டிங் கட்டணும்னு நினைக்க வானம். உங்களோட உம்மோட மாப்பிள்ளை கல்லு செஞ்சு தந்தாலும் ஓகே, நல்லா கேட்டுக்கோ. நீ ரெக்கார்டிங் தானே போட்டுக்கிறாய். நான் சொல்றேன் ஆசிப் ஆசிப் இல்ல, எனக்கு எல்லாம் தெரியும் அந்த பக்கத்துல இருந்து. எனக்கு இதுக்கு மேல பேசினா எனக்கு நோம்பு டென்ஷன் ஆகிடும். இதோட போன வச்சா சார்.